மக்கள் அனைவருக்கும் வணக்கம் ஸோ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க அந்த வீடியோ கீழே நிறைய சாட்டும் பண்ணியிருந்தீங்க ஸோ அது என்ன அப்படின்னா அப்பாவுடைய டீட்டெயில்ஸை நாங்கள் எப்படி சார் ஃபைண்ட் பண்ணுறது அப்பா அம்மா பேரன் தா அதாவது தாத்தா பாட்டி அவங்களோட டீட்டெயிலை நான் எப்படி ஃபைண்ட் பண்ணுறது அது எப்படி ஆன்லைனில் சர்ச் பண்ணுறதுன்றதை ஆல்ரெடியே சொல்லியிருப்போம் பட் அதை எப்படின்றது இப்போ நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஃபோன்லேயே காட்டுறேன் பாருங்கள் சரிங்களா ஸோ ஃபஸ்ட்டு வந்து க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க அதில் ஓட்டர்ஸ் இசிஐ அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க டைப் பண்ண உடனே ஃபஸ்ட்டு கீழே வர ஆப்ஷனை கிளிக் கொடுத்துக்கோங்க கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மொபைலில் வந்து த்ரீ டாட் இருக்கும் அந்த த்ரீ டாட்டை வந்து டெஸ்க்டாப் சைட் அப்படின்றத கிளிக் கொடுங்க டெஸ்க்டாப் சைட்டை கிளிக் கொடுத்தா மட்டும்தான் இல்லை கம்ப்யூட்டரில் ஓப்பன் ஆகிற மாதிரி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும் ஓகேங்களா ஸோ அப்படி டெஸ்க்டாப் சைட்டை கொடுத்துட்ட பிறகு ஸோ ஜூம் பண்ணிக்கோங்க ஜூம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ரைட் ஹேண்ட் சைடில் Special Intensive Revision SIR twenty twenty சிக்ஸ்ன்ற காட்டும் இதில் வந்து ஃபில் எனிமரேஷன் ஃபார்ம்ன்றது காட்டும் ஃபில் எனிமரேஷன் ஃபார்மும் பண்ணலாம் ஆனால் அதில் ஒரு என்ன பிரச்சனை அப்படின்னா ஆதாரில் ஒரு பேர் ஓட்டர் ஐடியில் ஒரு பேர் இருந்தால் ஆன்லைனில் பண்ண முடியாது அப்படியே இப்போ கீழே Search your name in last SIR அப்படின்றத கிளிக் கொடுங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு இப்போ சர்ச் பண்ண போகிறீங்க யார் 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 சர்ச் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட அம்மா அப்பா அப்புறம் தாத்தா பாட்டி அஹ் இப்போ கரண்ட்டாக உங்கள் ஒய்ஃப் வந்து உங்கள் உங்களோட கூட இருந்திருப்பாங்க ஸோ அந்த ஒய்ஃபோடைய டீட்டெயில்ஸ் அவங்களோட அம்மா அப்பாவோட ஃபைண்ட் பண்ணி தான் கொடுக்கணும் அது இப்படி எப்படி எடுக்கலாம்னு இதில் இப்போ பார்க்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு இங்கே Search your name last SIR கொடுத்துருங்க அதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஸ்டேட்டை வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க சில பேர் சில பேரோட ஒய்ஃப் வந்து ராஜஸ்தான்லேருந்து ஒரு சிலர் மேபி அவங்களாம் வந்து ராஜஸ்தான்லேருந்து க ஒய்ஃப் க கட்டின்னு வந்திருப்பீங்க ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களோட டிஸ்ட்ரிக் அவங்களுடைய ஸ்டேட்டை வந்து க- கொடுத்து செக் பண்ணிக்கணும் இப்போ நான் வந்து தமிழ்நாட்டை கொடுத்து வியூ கொடுக்குறேன் ஸோ வியூ கொடுத்த உடனே வந்து ஓப்பன் ஆகுது ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் வந்து நேற்றுலேருந்து ரொம்ப ஸ்லோ டவுனாக தான் இருக்குது ஓகேங்களா ஸோ இப்போ எனக்கு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு இல்லைங்களா ஸோ ஓப்பன் ஆகிடுச்சு ஸோ இப்போது உங்களோட ஒய்ஃப் கிட்டேயோ இல்லை அப்பா அம்மா அதாவது உங்களோட அப்பா அம்மாவோட டீட்டெயில் எடுக்கணும் அப்படின்னா உங்கள் அம்மா அப்பா கிட்டே கேளுங்க உங்கள் அப்பாவோட ஓட்டு எங்கே இருந்துச்சு எங்கே ஓட்டு போட்டாங்க அப்படின்ற டீட்டெயிலை கேட்டுக்கோங்க அதில் கேட்டுட்டு அவங்களோட பேர் அதாவது இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா உங்களோட தாத்தா பேர் உங்களோட அப்பா பேர் அந்த மாதிரி கேட்டுக்கோங்க அதில் சர்ச் பை நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சர்ச் பை நேமை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல அவங்க எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாங்களோ அந்த மாவட்டத்தை கொடுங்க இப்போ எக்ஸாம்பிள் நான் என்னோடய அம்மாதே நான் சர்ச் பண்ண சொல்ல சொல்கிறேன் பாருங்கள் காஞ்சிபுரம் ஓகேங்களா காஞ்சிபுரம் மாவட்டம் கொடுத்துட்டேன் ஸோ நேம் ஆஃப் அசம்பிளி அதாவது கான்ஸ்டிடியூன்சி அசம்பிளி சட்டமன்ற தொகுதி அப்போ என்னவா இருந்துச்சு அப்படின்றதையும் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க அவங்க தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க ஸோ அதனால் நீங்கள் எந்த ஊரோ அதை பார்த்துக்கோங்க ஆலந்தூர் தாம்பரம் திருப்பூர் செங்கல்பட்டு மதுராந்தகம் வரும் ஸோ இப்போ எங்கள் அம்மா இருந்தது வந்து இப்போ ஸ்ரீபெரும்புதூர் அவங்க சொல்லிட்டாங்க ஒரு சிலர் சொல்லலாம் எல்லா டீட்டெயிலுமே செக் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இப்போ இதில் ஸ்ரீபெரும்புதூரை செலக்ட் பண்ணிக்கோங்க நான் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் ஸோ இப்போ ஸ்ரீபெரும்புதூரை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது அவங்களோட பேர் இப்போ எங்கள் அம்மாவோட பேர் நான் டைப் பண்ணிக்கிறேன் இதில் ஒரு சின்ன திருத்தம் என்னென்னா, தமிழில் மட்டும்தான் நீங்கள் டைப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ அம்மாவோட பேர் குமாரின்னு போட்டாச்சு. ஸோ இப்போ அவங்களோட ஃபாதர் அவரோட பேரும் போட்ட அவரோட பேரை டைப் பண்ணிடுறேன். நடராஜனும் டைப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அவங்க மேலா ஃபீமேலான்னு கேட்கும். ஃபீமேல் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்த உடனே அந்த தொகுதியில் அப்போதைய ரெண்டாயிரத்தி ரெண்டில் இத்தனை பேர் இருந்திருக்காங்க. குமாரின்ற பேர்லேயே மொத்தம் நடராஜன் பாருங்கள் எத்தனை இருந்திருக்கு பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு ஃபார்ம் கிட்டே இருக்குது. எல்லாமே ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலே தான் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் பார்ட் நம்பர் இருக்குது பாருங்கள். இந்த பார்ட் நம்பர் வந்து எந்தெந்த ஊருன்னு உங்களுக்கு தெரியாது. அதாவது அம்மா இருந்த உங்கள் அப்பா பாட்டி அவங்க எந்த ஊர் தெரியாது. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல ஓப்பன் ஆகிடுச்சிங்களா? பார்ட் நம்பர் மூணு. இப்போ பார்ட் நம்பர் மூணு வந்து எந்த ஊருன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ இங்கே போலிங் ஸ்டேஷன் இருக்குது பாருங்கள் மேலே, அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா பார்ட் நம்பர் மூணு வந்து ஓஎம் மங்கலம், ஒரகட மகாதேவி மங்கலம் சொல்லுவாங்க. ஸோ இப்போது சிவபுரத்துக்கு பக்கத்தில் ஒரகட மகாதேவி மங்கலம் தான் இருக்குது. ஸோ அப்போ கரெக்டு தான், ஆல்மோஸ்ட் குமாரி இவங்க தான் கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? ஸோ இப்போ பேக் வந்துருங்க. அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனோடனே உங்களோட பிஎல்ஓ கிட்ட இந்த பார்ட் நம்பர் மூணு, சீரியல் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, அவங்களோட voter I D number the triple zero three seven three two, நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நம்பரு. இந்த இந்த மூணு detail, voter I D number, part number, serial number, இது இதை மட்டும் பிஎல்ஓ கிட்ட கொடுத்துருங்க. ஓகேங்களா? இப்படி தான் இதை வந்து ஃபைன் பண்ணணும். ஸோ இதில் சிம்பிளாக நீங்கள் உங்களோட அம்மாவோ இல்லை அப்பாவோ இல்லை தாத்தாவோ பாட்டியோட நேம் போட போகிறீங்க. அவங்களோட அப்பா அம்மா பேர் இதில் போட போகிறீங்க. போட்டுட்டு அவங்க ஆனா பெண்ணான்னு கொடுக்க போகிறீங்க. கொடுத்து சப்மிட் கொடுத்தா வந்துடும். பெருந்தூர் தொகுதியிலே வந்துடும் இத்தனைன்னு சொல்லிட்டு இங்கே பார்ட் நம்பர் மூணு நாலு அஞ்சு அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் மேலே அந்த போலிங் ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். மூணாவது பார்ட் வந்து பிச்சுவாக்கம் ஓயமங்கலம், நாலாவது பார்ட் வந்து ஸோ ஒரு ஊரில் வந்து மூணு பூத்தெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களாம் வந்து இதை பார்த்து ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you.